வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய ஒரு பாடம், அது தமிழ் ஓவியம் செய்யுள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் இது வந்து பகுதி ஈயில் வந்து கேட்பாங்க. தமிழ் ஓவியம் ஈரோடு தமிழன்பன், சரிங்களா? இது வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆகிறாங்க. எங்கே அப்படின்னா பகுதி ஈயில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் புது கவிதை அப்படின்ற டாபிக் நல்லா பார்த்துங்க. ஏன்னா சிலபஸ் வந்து நமக்கு நல்லா தெரியணும். புது கவிதை அப்படின்ற டாபிக் கீழே ஈரோடு தமிழன்பன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இவர் யார்? புது கவிதை எழுதுகிறவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? அப்போ அங்கே எளிமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு, சரிங்களா? அப்போ தமிழ் ஓவியம் அப்படின்ற ஒரு கவிதை நூல் எழுதுனது ஈரோடு தமிழன்பன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெட்டிங்கு அது யார் எழுதுனது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா ஆசிரியர் வந்து குறிப்பு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நூல் குறிப்பு பார்க்கணும். இதில் வந்து நுழைமுன்னில் வந்து நம்ம எதுவும் கொடுத்துருக்கா கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இது வந்து ஜென்ரலாக தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இதுலேருந்து வந்து கொஷின்ஸ் வந்து எதுவும் கிடையாது, ஜஸ்ட் விட்டுருங்க அதை. இப்போ வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா நூல் வெளி பார்க்கலாம். அதாவது ஆசிரியர்னுடைய குறிப்பு நூல் குறிப்பும் பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம பாடல்கள் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாடல் வந்து தமிழ் ஓவியம் அப்படின்ற நூலிலிருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கவிதை, ஓகேவா? அப்போ கவிதை அப்படின்னா அதுக்கு விளக்கம் விளக்கம் வந்து தேவை இல்லையா? ஆனால் இவர் ஆசிரியர் வந்து என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள், இந்த நூலினுடைய முன்னுரையில் வந்து சொல்லியிருப்பாராம் என்னென்ன, ஒரு பூவினுடைய மலர்ச்சியும் ஒரு குழந்தையினுடைய புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள், அகராதினா என்ன மீனிங், டிக்ஷனரி தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படிதான் அப்படின்ட்டார். அதாவது பூ எப்படி மலர்தும் குழந்தைனுடைய புன்னகையும் நமக்கு வந்து இயல்பாகவே நமக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். இது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வேறு எதுவுமே வந்து தேவை கிடையாதுப்பா, இது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். என்னுடைய பாடலும் அப்படி தான், இதுக்கு வந்து மீனிங்லாம் நான் எழுது எழுதணுன்ற அவசியம் கிடையாது. என்னுடைய பாடல் நீ படித்த அப்படின்னாவே உனக்கு வந்து என்ன மீனிங் வந்து பொருள் வந்து விளங்கிடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கூற்று கொடுத்துட்டு இது யார் அப்படின்னு கேட்கலாம். அதனால தான் இவ்வளோ டெப்த்தாக வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கூற்று வந்து வேறு எந்த கவிஞரும் வந்து சொன்னதில்லை. அது ஈரோடு தமிழன்பன் மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காரு. அப்போது தமிழ் ஓவியம் அப்படின்ற நூலை எழுதுனது தமிழ் ஓவியம், தமிழே தமிழே ஓவியமாக வரைஞ்சவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். யார்? ஈரோடு தமிழன்பன், ஓகேவா? தமிழ் ஓவியம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. அதில் இருந்தால் ஒரு கவிதையை வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அந்த கவிதையை புரிஞ்சு கொள்ள அகராதிகள் தேவை கிடையாது. எதை பூவின் மலர்ச்சியும் குழந்தையின் புன்னகையும் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்றத ஞாபகம் வச்சு. ஓகே, அதுக்கடுத்து இந்த ஈரோடு தமிழன்பன் வந்து புது கவிதை, சிறு கவிதை, சிறுகதை முதலான பல வடிவங்களில் படைப்புகளை வெளியிட்டார். பு அதாவது புது கவிதை எழுதுகிற ஒன்றும் இல்லை, இவர் புது கவிதை எழுதுவர், சிறுகதையும் புது கவிதைகளும் நிறைய எழுதியிருக்காரு. ஹைக்கூ, அது புது கவிதைக்கு அடுத்த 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 ஸ்டெப்பு ஹைக்கூ, சென்ட்ரியு, லிமரைக்கூ என புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை வந்து கொடுத்துருக்காரு, சரிங்களா? ஹைக்கூ, சென்ட்ரியு, லிமரைக்கூ புது புது வ வடிவங்களை கவிதை நூல்களை. அப்போனா நான் ஒரு புது கவிதை எழுதுகிறவர், சிறு கதைகளையும் எழுதியிருக்காரு. ஹைக்கூ, சென்ட்ரி, லிமரிக்கோ அந்த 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 வடிவங்களில் கதை கவிதைகளை வந்து எழுதியிருக்காரு இவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதனால தான் இவர் புது கவிதை அப்படின்ற டாபிக் கீழே அது வந்து கொடுத்துருப்பாங்க. அங்கேயே நான் வந்து சொல்லியிருப்பேன். அப்போ புது கவிதை எழுதுறது தான் வந்து ஈரோடு தமிழன்பன். ஹைக்கூ, சென்ட்ரி, லிமரிக்கோ அந்த அந்த டைப்லேயும் கவிதை வந்து இவர் எழுதுவார். வணக்கம் வள்ளுவா, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன் சார் அப்படின்னா சாகித்ய அகாடமி ரிலேட்டடாக வந்து எல்லா கொஷின் பேப்பர்லேயும் ஒரு கொஷின் வந்து டெஃபினட்டாக கேட்டுடுறாங்க. அப்போ வணக்கம் வள்ளுவா அப்படின்ற இது என்ன நூல், ரொம்ப தெளிவாக படிக்கணும். ஃபஸ்ட்டு டைம் படிக்கிறப்பவே தெளிவாக படிச்சணும். அது வந்து நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து எடுத்து படிக்கணும், படிக்கக்கூடாது. அப்போ முதல் முறை படிக்க தெளிவாக. ஏன் சார் ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, வணக்கம் வள்ளுவா என்ற இலக்கண நூலுக்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருவான். நமக்கு வணக்கம் வள்ளுவா அப்படின்றது ஈரோடு தமிழன் அவருடைய நூல்னு தெரியும். ரெண்டாயிரத்தி நாலில் சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியும். ஆனால் அது என்ன நூல்? கவிதை நூல். அங்கே இலக்கண நூல்னு கூட்டில் கொடுத்துட்டு இருந்தா ஆப்ஷனை ராங்காக போயிடும். ஸோ அதனால் தெளிவாக படிக்கணும். தெளிவாக எக்ஸாம் டைமில் வந்து கொஷின்ஸ் வந்து நம்ம படிக்கணும். எக்ஸாம் டைமில் கொஷின்ஸ் வந்து தெளிவாக படிக்கணும். அதுக்கப்புறம் தான் ஆப்ஷன்ஸ் வந்து போகணும். ஆப்ஷன்ஸே போகக்கூடாது. கொஷின்ஸை தெளிவாக படிக்கணும். கரெக்டாக ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அந்த ஆன்சரு எந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஆன் உட்காந்து ஆப்ஷன்லாம் அனலைஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் எப்படிலாம் பண்ணணும் அப்படின்றத நான் டெஸ்ட் பேட்ச்லாம் கண்டக்ட் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஓகே. அப்போ வணக்கம் வள்ளுவான்றது ஒரு கவிதை நூல். அதை எழுதுனது யார்? ஈரோடு தமிழன்பன். அதனால் ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி மூணில் வைரமுத்து வாங்கியிருப்பார் சாகித்ய அகாடமி விருது. ரெண்டாயிரத்தி நாலில் சாகித்ய அகாடமி விருது வணக்கம் வள்ளுவாக்கு கொடுத்துருக்காங்க, ஈரோடு தமிழன்பன் எழுதியது. அதுக்கடுத்து தமிழன்பன் கவிதைகள் அப்படின்ற ஹெட்டிங்கில் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கார். தமிழன்பன் கவிதைகள். அந்த தமிழன்பன் கவிதைகள் அப்படின்ற நூலுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். தமிழன்பன் கவிதைகள் அப்படின்ற நூலுக்கு தமிழ்நாடு அரசு வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருடைய கவிதைகளை வந்து ஹிந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் அந்த லாங்குவேஜஸ்லாம் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஹிந்தி, உருது, மலையாளம், ஹிந்தி ஹிந்தி ஞாபகம் வச்சுங்க, உருது ஓகே, ஹிந்தினாவே உருது ஞாபகம் வச்சுங்க, மலையாளம், அடுத்து ஆங்கிலம், இந்த நாலு மொழி தான். ஹிந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் இந்த மொழிகளில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. யாருடைய கவிதைகள்? தமிழன்பனுடைய கவிதைகள். அவ்வளோதான். இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம்? தமிழ் ஓவியம் அப்படின்ற நூல் எழுதுனது யார்? ஈரோடு தமிழன்பன். ஓகே. அதாவது இந்த பூ மலர்ச்சி, குழந்தை சிரிப்பு இதெல்லாம் வந்து டிக்ஷனரி தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அவ்வளோதான், முதல் பத்தி ஓவர். இவர் புது கவிதை எழுதுறவர், சிறுகதை எழுதுவார். புது கவிதைக்கு அடுத்த ஸ்டெப்பாக லிமரைக்கு, ஹைகு, சென்றியு இதெல்லாம் வந்து இதில் இந்த டைப்லேயும் அவர் வந்து கவிதை எழுதியிருக்கார். வணக்கம் வள்ளுவா அப்படின்ற கவிதை நூலை எழுதுனது ஈரோடு தமிழன்பன். ரெண்டாயிரத்தி நாலில் சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே. ஈரோடு தம் தமிழன்பன் கவிதைகளை தம் தமிழன்பன் கவிதைகள் அப்படின்ற டா தலைப்பின் கீழ் கவிதைகள் எழுதியிருக்காரு. அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதுக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இவருடைய கவிதைகளை ஹிந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் அந்த மொழிகளை வந்து டிரான்ஸ்லேட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். உங்களுக்கு வந்து இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பு இலக்கணம், இது வந்து நான் வந்து தெளிவாக தனியாக எடுக்கிறேன். ஏன்னா இது இலக்கண ரிலேட்டடாக இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னா நல்லா இருக்காது. ஓகேங்களா? அவ்வளோதான். ஆனால் தெரிந்து தெளிவும் வந்து நம்ம பார்க்கணும். இந்த தெரிந்து தெளிவும் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இதெல்லாம் வந்து கேட்பாங்க. இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆங்கும் அப்படின்னா பிங்கள நிகண்டு. சரி, இது என்ன நூல்? பிங்கள நிகண்டு. இனிமையும் நீர்மையும், இனிமை நீர்மை ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமை நீர்மை தமிழனல் ஆகும் பிங்கள நிகண்டு. அதுக்கடுத்து ஃபேமஸான கூற்று, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னது பாரதியார். சரிங்களா? யாமறிந்த மொழிகளை, யாமறிந்த அப்படின்றத பார்த்துங்க. ஏன்னா இதே மாதிரியே பாரதிதாசனும் சொல்லியிருப்பார். அதனால் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் பாரதியார் சொன்னது. உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன். உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எது? இலங்கையும் சிங்கப்பூரும். தமிழ் தமிழே ஆட்சி மொழி, அஃபிஷியல் லாங்குவேஜாக ஆட்சி மொழியாக கொண்டு வந்தது அது என்ன நாடு? இலங்கையும் ஸ்ரீலங்காவும் சிங்கப்பூரும் தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள். ஆல்ரெடி ஒன்று பார்த்துருப்போம், முதலியல்ல உரைநடையில் வந்து பார்த்துருப்போம். இலங்கையும் மொரிஷியஸும், அதாவது பணத்தாள்கள், கரன்சி, ரூபாய் நோட்டுகளில் ரூ ரூபாய் நோட்டுகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து தாய்மொழி தமிழ் மொழி வந்து இடம்பெற்றிருக்கு. எது எது? மொரிஷியஸு, இலங்கை. இங்கே தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் வந்து இலங்கையும் சிங்கப்பூரும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான். ஆசிரியர் குறிப்பு பார்த்தாச்சு, நூல் குறிப்பு பார்த்தாச்சு, அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒன் மார்க் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்கணும்? பாடல்கள் வந்து பார்க்கணும். பாடல்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து பாடல்கள் படிக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டம். ஆனால் எளிமையாக படிக்கலாம். எப்படி சார் எளிமையாக படிக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கவிஞர் வந்து எழுதுகிறாரு அப்படின்னா அந்த பாடல்களை அவர் வந்து ஏதோ ஒரு கருத்தை மைண்டில் வச்சு அதை வந்து எடுப்பார். அவர் என்ன மைண்ட் செட்டில் அந்த கவிதையை படைக்கிறாரு அப்படின்றத நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஈரோடு தமிழன்பன் புது கவிதையை படைக்கிறாரு, ஓகே. இது வந்து என்ன ரிலேட்டடாக இந்த கவிதை அமைஞ்சிருக்கு? இவர் வந்து தமிழ் தமிழ் மேலே ரொம்ப அன்பாக இருப்பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தமிழ் தமிழ் மொழி எப்படி இருக்குது அப்படின்றது ரிலேட்டடாக தான் இவர் வந்து கவிதையை வந்து படிச்சிருக்காரு. ஸோ அதை தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அப்போ பாரதியார் எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ் மேலேயும் பற்றாக இருப்பார், நாடு மேலேயும் பற்றாக இருப்பார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வந்து ஒரு சிறப்பு இருக்கும். இதில் மேக்ஸிமம் தமிழில் பற்றாக இருக்கவங்க தான் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ என்ன ஒரு மைண்ட் செட்டில் எழுதியிருக்காரு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் மெமரி பண்ணுறதுக்கு ஷார்ட்கட்டோ மெமரி பண்ணுறதுக்கோ இதில் வந்து எதுவும் வாய்ப்புகள் இருக்குல்ல. பட் கான்செப்ட் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும், சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம ஃபுல்லாக படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பேராகிராஃபாக நம்ம ஒன்றும் எழுத போகிறது கிடையாது. அப்ஜெக்டிவ் நேச்சரில் தான் நம்ம ஆன்சர்ஸ் வந்து அட்டன் பண்ண போகிறோம் தமிழ் பொறுத்த வரைக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிச்சுட்டாவே போதுமானது. என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள், முதல் இரண்டு வரிகள் கண்டிப்பாக படிச்சுக்கணும். எப்போவுமே முதல் இரண்டு வரிகள் படிச்சுக்கணும், கடைசி இரண்டு வரிகள் படிச்சுக்கணும் எல்லா கவிதைகளுமே. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இவர் டேரெக்டாக வந்து சிலபஸில் இருக்கிறவர். சரிங்களா? ஓகே. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாக இருப்பது தமிழே. அவ்வளோதான்பா. அதாவது தமிழ் வந்து தொன்மையான மொழிவா, எல்லாத்துக்கும் முன்னாடியே ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குது. அதை தான் அவர் சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். இதை உட்காந்து நம்ம காலம் பிறந்த பிறந்தது தமிழே, இதை சொன்னது யார், இது ஈரோடு தமிழ் அப்படிலாம் வந்து படிக்கக்கூடாது. இந்த இந்த ரெண்டு லைன் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், இது ஈரோடு தமிழ்னு சொ அப்படிலாம் சொல்லாது. எல்லா காலத்துக்கு முன்னாடியே தமிழ் பிறந்துச்சுப்பா, இன்றைக்கி வரைக்கும் தமிழ் இருக்குது அப்படின்னு ஈரோடு தமிழன்பன் சொல்லியிருக்காரு அப்படின்னு மனசில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது வந்து டெஃபினட்டாக வந்து எப்போவுமே வந்து மறக்காது. அப்போ காலம் பிறக்கும் முன், காலம்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ் பிறந்திருக்கு. அப்போ அதெல்லாம் கடந்து எல்லா காலமும் நிலையாக இப்போ வரைக்கும் நிலையாக தமிழ் இருக்குது அப்படின்ட்டு ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? இப்போ அடுத்த பற்றி பார்க்கலாமா? என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். அகமாய் புறமாய் இலக்கியங்கள். அதாவது இலக்கியங்கள் வந்து அக இலக்கியமும் இருக்குது, புகை புற இலக்கியமும் இருக்குது. நம்ம பார்ப்போம் எட்டு தொகை இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப தெரியும், அக அகப்பாட்டு இது வந்து புறப்பாட்டு அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருப்போம். ஸோ அப்போ தமிழில் வந்து இலக்கியங்கள் வந்து அக இலக்கியம் இருக்குது, புற இலக்கிய புற இலக்கியங்கள் இருக்குது. அந்த இலக்கியங்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கணங்களும் இருக்குது அப்படின்னு இருப்பார். அதாவது அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள். நிகரில்லா காப்பிய பூவனங்கள். ஆமாம், காப்பியங்கள் இருக்குது, ஐஞ்சிறு காப்பியங்கள் இருக்குது, ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது. ஓகேவா? அதை நினச்சிட்டு தமிழ் கெத்தாக இருக்குப்பா, அதான் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள் அப்படின்றாங்க. அப்போ தமிழ் மொழி எவ்வளோ கெத்தாக இருக்குது பாருங்கள் அப்படின்றாங்க. அப்போ அக இலக்கியங்கள் இருக்குது, புற இலக்கியங்கள் இருக்குது, அது இலக்கியங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கணமும் இருக்குது அப்படின்றாங்க. காப்பியங்களும் இருக்குது அப்படின்ட்டாங்க முதல் பத்தியில். அவ்வளோதான். ஓகே, அப்போ என்ன ஞாபகம் வச்சுக்கணும், அந்த அக இலக்கியம் புற இலக்கியம்லாம் இருக்குப்பா, அது அது எப்படி அமைஞ்சு அமைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் இலக்கணமும் தமிழில் இருக்குது. ஓகேவா? காப்பியங்களும் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சு சொன்னது யார்? ஈரோடு தமிழன்பன். என்ன நூலில் சொன்னார்? தமிழ் ஓவியம் அப்படின்ற நூலில் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்த பற்றி பாருங்கள். அதை ஏனி ஏனி இவ் இருட்டு அப்படின்னு படிக்கணும். அதை ஏனி இவ் இருட்டு, ஏனி இவ் இருட்டு என கேட்டு வரும். அதாவது நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும், மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏன் இவ்விருட்டு அப்படின்னு அர்த்தம். ஏன் இவ்விருட்டு, ஏனி அப்படின்னு கிடையாது, ஏன் இவ்விருட்டு அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்மளுடைய நாடு வந்து இருளில் மூழ்கி இருக்குது. இருளில் மூழ்கி இருக்குன்னா இது எதை சொல்கிறாரு அப்படின்னா பகலாக இருக்குது நைட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதாவது நல்ல கருத்துக்களை வந்து அக்செப்ட் பண்ணாத ஒரு தீய கருத்துக்கள் கொண்ட மக்களோட இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம் இது. சரிங்களா? அப்போ நாடு வந்து இருளில் மூழ்கி இருக்குது. அந்த இருள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா நன்கு நன்மையான கருத்துக்கள் வந்து நமக்கு தேவைப்படுது. அப்போ அந்த நன்மையான கருத்துக்கள் வந்து சொல்லக்கூடிய நீதி நூல்கள் வந்து நிறைய தமிழில் இருக்குப்பா. அதில் குறிப்பிட்ட வந்து குறள், திருக்குறள் இருக்குது, அது ஒன்று போதுமே அப்படின்றாரு. அப்போ நாடு இருள்லேருந்து வெளியே வரணும்னா என்ன, அந்த நாட்டு மக்கள் வந்து இருண்ட வாழ்க்கையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா நன்மையான கருத்துக்கள் வந்து மனசுக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா தான் எல்லாரும் நல்லா இருக்கணும் அவன் நினைப்பான். அப்போ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சா அதான் நாடு வந்து நல்லாயிருக்கும். அப்போ அப்படின்னு நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த கருத்துக்கள்லாம் வந்து புகுத்தக்கூடியது எது? நூல்கள் தான். அதனால தான் வந்து புக்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதில் குறிப்பிட்ட எந்த நூல்கள் வந்து நமக்கு தேவைப்படும்? நீதி நூல்கள் தேவைப்படும். அதில் வந்து திருக்குறள் மட்டுமே போதும், அதை படித்தாவே நீ போதும்பா, நாடு இருள்லேருந்து மூழ்கி வெளியில் வெளிச்சத்துக்கு வந்துடும் அப்படின்றார். அப்போ மானிட மேன்மையை சாதித்திட, அப்போ மனுஷன் வந்து மேன்மை அடையணும் அப்படின்னா இந்த குறள் மட்டுமே போதும். அப்போ இந்த லைன்லாம் கொடுத்துட்டு கேட்கலாம்ல சூப்பராக. மானிட மேன்மையை சாதித்திட குறள் மட்டுமே போதுமே, இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எது, எழுதின ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? அப்போ இந்த கான்செப்ட் சொன்னது யாருன்னா தமிழன்பன் தெரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது, அவ்வளோதான். இது தெரிஞ்சிட்டவன் அப்படின்னா நம்ம மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சிலர் வந்து நான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, சார் படிக்கிறேன் சார், அந்த டைம் ஞாபகம் இருக்குது, ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ஆகுது மேம், அது மறந்துடுது, அடுத்த அடுத்தது படிக்க போகிறப்ப மறந்துடுது. நீங்கள் இந்த கான்செப்ட் ஒரு ரெண்டாக படிச்சுட்டா எப்படிங்க மறக்கும்? மறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பா எல்லா காலத்துக்கு முன்னாடி பிறந்த தமிழ் தான்ப்பா, இப்போ வரைக்கும் நிலையாக இருக்குது, சொன்னது ஈரோடு தமிழன்பா, அவ்வளோதான், லாஜிக்காக படிச்சுட்டு போயிடணும். அப்போ எப்படி மறக்கும்? மறக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. சரிங்களா? அப்போ மனிதன் வந்து மேன்மையாக இருக்கணும் அப்படின்னா குறள் போதும்பா அப்படின்னு சொல்லிக்கிறாரு, அவ்வளோதான். இதை உட்காந்து மெமரி பண்ணியோ இல்லை வேறு எதோட வேர்டோ க்ளூவோ அதெல்லாம் படித்தோம் அப்படின்னா ஞாபகம் இருக்காது. shortcuts ட்டை வந்து நமக்கு தேவை, க்ளூ தேவை, அது எங்கே தேவையோ அங்கே தான் வந்து பயன்படுத்திக்கணும். சரிங்களா? இதே நம்ம ஆறாம் வகுப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் பாரதியார் பாடல் ஒன்று வந்திருக்கும், அதுக்கு நம்ம ஒரே வார்த்தையில் ஒரு shortcuts ட்டை வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? அந்த மாதிரி நிறைய வரிகள் அந்த நிறைய பாடல்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். அப்போ அங்கே வந்து அது தேவை, ஏன்னா அதை வச்சு நம்ம எளிமையாக ஆன்சர் பண்ணிட்டு போகலாம். இங்கே வந்து நம்ம அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது, பாடலை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ கான்செப்ட் ஓரியன்டாக புரிஞ்சிக்கணும். சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்த பற்றி பாருங்கள். எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாயெனவே சொல்லிட்டாங்க. அதான் எத்தனையோ சமயங்கள் வந்து போச்சு. பௌத்த சமண சமயம் வந்தது, அதுக்கடுத்து சமண சமயம், பௌத்த சமயம், சரிங்களா? இந்த மாதிரி நிறைய சமயங்கள் வந்து வந்தது. அந்த சமயங்கள் எல்லாமே தமிழை வந்து அக்செப்ட் பண்ணிடுச்சு, தாயாக வந்து ஏற்றுக்கிட்டுது. ஆனால் அந்த சமயங்கள்லாம் அழிஞ்சிடுச்சு. ஆனால் தமிழ் இன்றைக்கி நிலையாக நினைச்சிருக்கு. அது சொல்கிறதுக்காக தான் அவர் ஷார்ட்டாக சொல்லியிருக்கு. எத்தனை எத்தனை சமயங்கள், சமண சமயம், பௌத்த சமயம், வைணவம் அப்படின்னு நிறைய வைணவம், சைவம், அதெல்லாம் என்னமோ சமயங்கள் வந்துச்சு. அவங்க எல்லாமே வந்து தமிழை வந்து தாய்மொழியாக ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அந்த சமயங்கள்லாம் போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு தமிழ் நிலையாக நிலைச்சிருக்கு பார்த்தியா அப்படின்றாரு. அப்போ நம்மளோட பார்த்த முதல் பாடத்தில் திராவிட மொழிகள் வந்து இருபத்தெட்டு மொழிகள் இருந்திருக்கு. அதில் இருபத்தெட்டு மொழிகளில் திராவிட மொழிகளில் இன்றைக்கி எத்தனை மொழிகள் இருக்குது அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில மொழிகள் தான் வந்து இருக்குது, ஒரு சில மொழிகள் வந்து அழிஞ்சிடுச்சு அப்படின்றதுக்காக இதை வந்து சொல்லியிருக்காங்க. சித்தர் மரபிலே தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுகள் பாய்ந்தனவே. அதாவது சித்த மரபு, அதாவது சித்தர்கள், அந்த தமிழ் சித்தர்கள் வந்து வாழ்ந்தாங்க இல்லையா, அவங்க நிறைய நன்மையான நமக்கான கருத்துக்களை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு வந்து தேவையானது. அவங்களுடைய சிந்தனைகளை வந்து நமக்கு தமிழ் மொழி மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றத இது சொல்ல வர்றாரு. அவ்வளோதான், சரிங்களா? அதுக்கடுத்து விரலை மடக்கியவன் இசை இல்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல் குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய். இது லாஸ்ட் இரண்டு வரிகள் வந்து பார்த்துங்க, சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ வந்து ஒரு வீணை வாசிக்கிறோம், அவன் விரலை மடக்கிட்டு வீணை வாசிக்க முடியுமா? வாசிக்க முடியாது. அந்த விரல்கள் மூலமாக தான் அந்த வீணையை வந்து வாசிக்க முடியும். அந்த மாதிரி அந்த நிறை வந்து பார்த்திங்க அப்படின்னா வீ குறை வந்து வீணையில் இல்லை, அது வாசிக்கிறவன்கிட்ட தான் இருக்குது. அவன் எப்படி வாசிக்கிறானோ அதை பொறுத்து தான் அந்த அந்த இசை வந்து அமையும். அந்த மாதிரி தமிழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து குறைகள்லாம் இதில் இருக்குது. சரியாக வாசிக்க தெரியாதவன் இல்லை விரலை வந்து ம மடக்கி வச்சுருக்கிறவன் அதை வாசிச்சா அப்படின்னா அது இசை வந்து வராது, ஒலி வந்து எழுப்ப முடியாது. வீணை நல்லா தான் இருக்குது. அந்த மாதிரி தமிழ் மொழி சிறந்த மொழி தான். அதை வந்து நம்ம சரியாக வந்து பயன்படுத்தாமல் அதை வந்து நம்ம வந்து குறைகளை வந்து நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ சிறந்த மொழியான தமிழ் மொழியை குறைகளில் சொல்கிறதெல்லாம் நிறுத்திட்டு இப்போ அந்த தமிழ் மொழியை வந்து எப்படி இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு எப்படி தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணணும் அப்படின்றத எண்ணி அதுக்கான முயற்சிகளை எடுத்து தமிழை வளர்க்கணுமே தவிர அதை நம்ம குறைகள் சொல்லலாம் இருந்து இருக்காதீங்கப்பா அப்படின்றாரு. குறைகள் சொல்வதை விட்டு விட்டு இதே மாதிரி தான் இவரும் சொல்லியிருப்பார், பாரதிதாசனும் சொல்லியிருப்பார், அதுக்கப்புறம் மூவா அவரும் வந்து சொல்லியிருப்பாங்க. சரி, அப்போ இந்த லைன் மட்டும் பார்த்தேன். குறைகள் சொல்வதை விட்டு விட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் அப்படின்னு சொன்னார் ஈரோடு தமிழன்பன். அப்போ ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். நூலில் என்ன, முதல் காலம் பிறக்கிறப்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரையும் தமிழ் இருக்குது. எல்லா இலக்கிய இலக்கண வளங்கள் இருக்குது, காப்பியங்கள் இருக்குது. இருள்லேருந்து மூழ்கி வெளியே வரக்கூடிய நீதி நூல்கள், குறள் மட்டுமே போதும். இவ்வளோ சமயங்கள் வந்து கடந்து அழிஞ்சு வந்து போனாலும் அவங்க எல்லாம் தா தமிழை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் தமிழ் இப்போவும் இருக்குது, அந்த சமயங்கள் அழிஞ்சு போயிடுச்சு.
சித்தர்களுடைய கருத்துக்கள் வந்து நம்ம தமிழ் மொழி மூலமாக தெரிஞ்சிச்சு அப்படின்றா. அப்போ குறைகள், தமிழ் மொழி சிறந்த மொழி தான், அதில் எல்லா சிறப்பம்சமும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதில் இருக்கக்கூடிய குறைகள்லாம் வந்து சொல்லிகிட்டே தெரியாமல் அந்த குறைகளை நீக்கி அதை இன்னும் மேம்படுத்தி தமிழை வந்து வளர்க்கணும் அப்படின்றதான் வந்து ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போது இதிலேருந்து என்ன கொஷின்ஸ் கேட்கலாம்? இப்போ கொஷின்ஸ் கேட்குறோம், நீங்கள் ஆன்சர் வந்து கமெண்ட்டில் கொடுக்கணும். சரிங்களா? ஓகே. ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதிய என்ன நூல் அவர் எழுதினார்? தமிழ் ஓவியம் அந்த நூலை எழுதியிருக்காரு. அதில் தான் கவிதையை வந்து கொடுத்துருக்காங்க. அவர் எழுதின நூல் சாகித்ய அகாடமி வாங்கின நூல் எது? அது கொடுங்க. சாகித்ய அகாடமி ஈரோடு தமிழன்பன் அவர்கள். இது கமெண்ட்டில் நீங்கள் கொடுக்கும்போது என்னங்க ஆகும் அப்படின்னா உங்களுக்கு டெஃபினட்டாக மைண்டில் பதிவாயிடுங்க, அதுக்கப்புறம் மறக்காது. அப்போ ஈரோடு தமிழன் அவர்கள் எழுதியது சாகித்ய அகாடமி வாங்கின அந்த நூலினுடைய பெயரை கொடுங்க. இயரும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? இயரும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, இது வரைக்கும் ஆன்சர் பண்ணுங்கள், இது போதுமானது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த இலக்கண குறி பகுபத உறுப்பிலக்கணம்லாம் வந்து தனியாக இலக்கணத்தில் வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தமிழ் விடு தூது அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆகும். இது சிற்றிலக்கியங்களுள் ஒன்று, டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகும். இது வந்து நம்ம அடுத்த இயலில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.